அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று பாகுபாடுகள் ஒழிப்பு நாள். பாகுபாடுகள் ஒழிப்பு நாள் என்பது ஐநா மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளால் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு நாள் ஆகும். இந்த நாள் அனைத்து நாடுகளிலும் சட்டம் மற்றும் நடைமுறையில் உள்ள மனித சமுதாயத்தில் தொடர்கிற பாகுபாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அறைகூவல் விடுக்கும் நாளாகும். இந்த நாள் இரண்டாயிரத்தி பதினான்கு மார்ச் ஒன்று அன்று முதல் முதலில் கொண்டாடப்பட்டது. இதை பெய்ஜிங்கில் ஒரு முக்கிய நிகழ்வுடன் அந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஐநா எய்ட்ஸ் விழிப்புணர்வு மற்றும் கட்டுப்பாடு அமைப்பின் நிறைவேற்று இயக்குநரான மைக்கேல் சிடிப் என்பவரால் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான பிரகடனத்தில் பாகுபாடுகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் எழுப்புவோம் என்ற கருப்பொருள் மையமாக கொண்டிருக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான கருப்பொருள் அறிவிக்கப்படவில்லை. மாறாக கேள்விகளில் கோடிட்ட இடங்களே கொடுக்கப்பட்டிருந்தன. உங்களுக்கு ஒருவர் டேஸ் இனத்துக்காரராக இருந்தால் என்ன, அதற்காக அவரை ஒதுக்குவீர்களா என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. தொடக்கத்தில் எய்ட்ஸ் அல்லது ஹெச்ஐவி பாதிப்புள்ளவர்கள் புறக்கணிக்கப்படுவதற்கும் அவர்களின் திறன் வெளிப்பாட்டு வாய்ப்புகள் மறுக்கப்படுவதற்கும் முடிவு கட்டும் இயக்கங்கள், நடவடிக்கைகள் ஆகியவைதான் இந்த தினத்தின் இலக்குகளாக அறிவிக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது எல்லா வகைகளிலும் உலக மனித சமுதாயத்தில் தொடர்கிற பாகுபாடுகளுக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்க உந்தும் நாளாக இந்த நாள் முன்வைக்கப்படுகிறது. எனவே இந்த நாளிலிருந்து நமது நாட்டில் மற்றும் நம்மிடையே இருக்கக்கூடிய பாகுபாடு பார்க்கும் எண்ணங்களை களைந்து எல்லோரும் ஓரினம், அது கடவுள் படைத்த மனித இனம் என்பதனை மட்டும் உறுதியாக மனதில் பதித்து அதன்படி வாழ முற்படுவோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.